Happy Diwali.
டேய் மூக்க முடிக்க, மூக்க முடிக்க. ஏடா என்ன?
இது வந்து ஆரஞ்சு கலர், அடுத்து வந்து கிரீன் கலர். இந்த வருது பாருங்க.
மூக்க முடிக்க, மூக்க முடிக்க.
அடுத்து வந்து ப்ளூ கலர் வந்துருச்சு, ப்ளூ கலர்.
அப்பா தான் சூப்பரா இருக்கு. ஏய் நைட்டு விடாம.
அடுத்ததா வந்து பீகாக்கு 5 ஃபெதரு. அவ்வளோதான் அவ்வளோதான், ஓடிடு. வா, ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்க பாருங்க, அங்கிட்டு இங்கிட்டு ஃபுல் கவரேஜ். அப்பா வேற லெவல்ல இருக்கு 5 ஃபெதர். வெளிச்சம் பாத்தீங்களா எவ்வளவு வெளிச்சம்னு?
மாமா
41 second.
மாமா பின்னாடி
Come on come on come on.
சூப்பரா இருக்கு.
என்னங்க மாமா தள்ளி வைக்கலாம்ல?
மீன் எடுக்கலையா?
இதுவும் சூப்பரா இருக்கு, மயில் தோகை மாதிரியே இருக்கு.
அது ஒயிட் கலர், இது கோல்டன்.
Golden colour. இதுல 5 கலர் கொடுத்துருக்காங்க.
மாமா ஹெலிகாப்டர் எங்க?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், வீடியோ எடுத்துட்டு. இப்போ அடுத்ததா வந்து ஹெலிகாப்டர் வெடி பார்க்க போறோம்.
முட்டை முட்டையா போமா அது?
அதான் அதான் பீகாக் ஃபெதர். புகைய பாருங்க, ரவுண்ட் ரவுண்டா வருது.
இதான் பீகாக்.
தம்பி.
அருண் வச்ச உடனே வந்துரு.
இதான் பத்திரிக்கையா?
இல்லக்கா, இது இல்லக்கா.
நீ பக்கத்துல தானே வச்சிருக்க.
ஓடி ஓடி.
ஓடி ஓடி.
ஆகாது, ஓடி வந்துரு டக்குன்னு.
அது இன்னும் எரியவே இல்லடா டேய், அப்படியே பாதியோட தூக்கி போட்ட.
குண்டு குண்டா வருதா? மாமா பேட் பால் அண்ட் பேட் வச்சு விட்டுருவோம்.
வச்சு விட்றோம்.
என்ன மாமா?
ஓ புகை,
ஏய் ஆரஞ்சு கலர் போகணும் வருதுல.
வச்சு வச்சுதாங்க
ஆரஞ்சு கலர் புகை வருதுப்பா பால்ல இருந்து.
இவ்வளோ புகையா இருக்கு அதுக்குள்ள.
மேல காமிங்கண்ணா மேல.
அடே எங்க அப்பா, இங்க எவ்வளோ புகையை கிளப்பிருச்சு.
என்னமோ
பால் ஏதாவது பண்ணணும்னு பார்த்தா கடைசியில் புகையை விட்டுருச்சு. அடுத்ததாக வந்து வாட்டர் குயின் வந்து வைக்க போகிறோம். இந்த வாட்டர் குயின்றது நம்ம கை வச்சாலும் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அதுக்காக வந்து நம்ம கை வைக்க போகிறது கிடையாது, நீங்களும் கை வைக்காதீங்க. இதை இப்போ நம்ம பருத்தி இது எப்படி வெடிக்குதுன்றதை பார்த்துடலாம்.
ஆ அவ்வளோதான். ஓடி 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 ஓடி.
அவ்வளோதான், வாட்டர் குயின் முடிஞ்சுச்சு.
அது ரெட் கலரு, இது க்ரீன் கலரு.
ஓகேவா?
வைங்க. பிடிச்சிருச்சு.
போய் வெடிக்குதுப்பா.
ஸ்டாப். அங்கே ஒரு ஸ்டாப் சொல்ல சொல்ல மாமாட்ட வந்துக்கிட்டே இருக்கு. ஏய் சூப்பராக இருக்குப்பா. பாப்பின்ஸ் ஸ்கை ஷாட் வச்சுருக்கோம், மேலே போய் வெடிக்கும்.
அங்கே பாருங்க, மேலே போய் பாருங்க, மேலே பாருங்க.
ட்ரை கலர் நீங்க ஒரே ஒரு கலர் வருது.
நான் ட்ரை கலர் சொல்லவே இல்லையே. அக்கா வச்சாச்சு பாருங்க. சவுண்ட் இங்கேயே அதிருது. வாவ். இப்போ வந்து நாங்கள் 60 ஷாட் வைக்க போகிறோம். எல்லாத்துக்கும் வந்து ஹாப்பி தீபாவளி, ஹாப்பி தீபாவளி சொல்லிடு.
ஹாப்பி தீபாவளி.
ஆ ஓடு ஓடு.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 7 8 9
2.
20
23
அவன் பாட்டு.
27
இந்தாங்கண்ணா.
33
இந்தாடா பத்து.
36 7 48, 49, 50, 51, 52, 33, 34, 35, 36,
போகக்கூடாது.
அவ்வளவுதான்.
முடிஞ்சு முடிஞ்சு. 60 கரெக்டு தான்.
60 கரெக்டா.
ஹார்ட் இன் ஷேப்டு கம்பி மத்தாப்பு. இது வந்து க்ரீன் கலரா? ஹார்ட் இன் ஷேப்டு. தம்பி கையில அப்படியே தம்பி கையில இப்படி.
போய் நீவே
Happy Deepavali, happy Deepavali. Heart in ஷேப்ல வருது பாரு. கை நீட்டு தம்பி, கை நீட்டு பிடிச்சிக்கோ.
ஹாப்பி தீபாவளி Happy Diwali.
தம்பி சொல்லு, ஹாப்பி தீபாவளி சொல்லு.
ஹாப்பி தீபாவளி சொல்லு.
Happy
போது விட்டுரு, போது விட்டுரு. ஹார்டின் ஷேப்டு முடிஞ்சுது.
சத்தம் கேட்கல.
சத்தமா
happy Diwali. Happy Diwali சொல்லுங்க.
ஹாப்பி தீபாவளி சொல்லு.
முடிஞ்சு. அவ்வளோதான். அவ்வளோ பெரிய அட்டைப்பெட்டி 1.5 மாசமா பாதுகாத்து பாதுகாத்து.